ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாமா? என்னடா தலையில் சொலவு எடுத்துகிட்டு வரேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஊருக்கு வந்த கையோட எங்கள் அம்மா வந்து எங்கள் ஊர் கோயிலில் வந்து திருக்கார்த்திகைக்கு வந்து கொழுக்கட்டை வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பனை ஓலை கொழுக்கட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரளி இலை கொழுக்கட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூவரசு இலை கொழுக்கட்டை. இதில் பூவரசு கொழுக்கட்டை வந்து எங்கள் கோயிலில் உள்ளது. தெரளி இலை கொழுக்கட்டையும் அப்புறம் வந்து பனை ஓலை கொழுக்கட்டையும் எங்கள் அண்ணன் வீட்டில் உள்ளது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தெரளி இலை கொழுக்கட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? யார் யார் வீட்டில் எல்லாம் கொழுக்கட்டை வச்சிங்க, அது மாதிரி இந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் கொழுக்கட்டை வச்சிங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, இது வந்து 2 நாள் ஆனாலும் ஒன்றும் செய்யாது பார்த்துக்கிடுங்க. நூல் இழுத்துரும். ஆனால் அதை நம்ம எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து வெயிலில் வச்சோம்னா 2-3 நாளைக்கு சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா கொழுக்கட்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சவுத் சைடில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பனை ஓலை கொழுக்கட்டை, அதை தான் நம்ம இப்போ டேஸ்ட் பண்ண பார்க்க போகிறோம். உங்களுக்கு பனை ஓலை கொழுக்கட்டை பிடிக்குமா, இல்லை திரளி இலை கொழுக்கட்டை பிடிக்குமா, இல்லைன்னா வந்து பூவரசு இலை கொழுக்கட்டை பிடிக்குமாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன கொழுக்கட்டை வச்சிங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.